மாணிக்கவாசகர் திருவடி போற்றி, திருவாசகம் போற்றி, கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலடிகள் திருவடிகள் போற்றி. திருத்தோள் நோக்கம்ங்கிற மந்திரம் பிரபஞ்ச சுத்தி. அந்த மந்திரம் முழுவதும் நம்ம பிரபஞ்ச சுத்தியாகவே பார்க்கணும். அதில் புத்த சமயிகள் முதலான சிற்றறிவுடைய பழைய சமயத்தினர்கள் தங்கள் தங்கள் சமயங்களையே தடுமாறுகிறார்கள். ஆனால் இறைவன் எனக்கு அந்த தடுமாற்றத்தை தவிர்த்தான்னு சொல்லும்போதே என்ன சுத்தி ஆயிற்று? பிரபஞ்ச சுத்தி தான். அவர்கள் எல்லாருமே பிரபஞ்சத்தில் தானே உளர்றாங்க. அவர்கள் அந்த பாஞ்சாக்க பாஞ்சராத்திரமே இருபத்தி நாலு தத்துவத்தை விட்டு என்ன செய்கிறது இல்லைங்கிறாங்க, வெளியே வர்றது இல்லைங்கிறாங்க. அதுவே அது பிரபஞ்ச சுத்தியாகி விடுகிறது. அதை இறைவன் கருணையை பாடுவனார். அடுத்த மந்திரம் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப சைவத்தில் பெரிய புராண கதை சொல்கிற மந்திரம். தீதில்லை மானி என்பது உரை. குற்றம் யாதும் நெஞ்சில் இல்லாத பெருமையுடைய சண்டேஸ்வர நாயனார் செய்த பூஜையை இறைவன் ஏற்றுக்கொண்டார். குலத்தால், தன்னுடைய தந்தை குலத்தால் பிராமணர் என்பதையும் தந்தை என்பதையும் பார்க்காமல் தந்தையின் காலை குச்சியால் அடிக்க அது கோடரியாகி எதை வெட்டியது? காலை வெட்டியது. இறைவன் அருளால் தேவர்கள் வணங்கும்படியாக இந்த பாவச் செயல் புண்ணியமாக பயனளித்ததை பாடி நாம் தோள் நோக்கம் ஆடுவோம். குறிப்புரை: தீதில்லை, தீதில்லாத, மாணி மாண்புடையவன், மங்கையர்க்கரசி வரிவளை கைமட மானி, அதுதான் அதே மாதிரி தான் மாண்புடையவன்.
மாணி
சோறு வீடு பேறு என்று பொருள். வீடு பேறுன்னு பொருள் கிடையாது, உறுதியான பயன்.
வீடு பேறு என்று பொருள் கொள்வாரும் உண்டுங்கிறார்.
ம்.
உறுதியான பயன். தீதில்லை மானி சிவகருமம் சிதைத்தானை தாதையும் சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப இறைவன் திருவருளால் தேவர்தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். இந்த மந்திரம் சண்டேச நாயனாருடைய வரலாற்றை சொல்லுகிறது. சண்டீச நாயனார் அல்லது சண்டேச நாயனார். அந்தணர்களுக்கு எதிரான பாவத்தை செய்யக்கூடாது. சண்டீச நாயனார் செயல் அந்தணருக்கு எதிரான செயலாக முடிந்தது. தந்தைக்கு எதிரான பாவத்தை செய்யக்கூடாது. சண்டீச நாயனார் செயல் தந்தைக்கு எதிரான செயலாக முடிந்தது. ஆனால் சிவபூஜைக்கு இடையூறாக இருந்தது என்பதற்காக அவர் இச்செயலை செய்தார். எனவே அதனால் பாவம் புண்ணியமாகி உறுதியான பயனை தந்தது. இதை மாணிக்கவாசகருடைய இன்னொரு வரியை சொன்னால் இந்த மந்திரமே புரிஞ்சிடும். ஒரே வரி தான், அது நிறைய பேச வேண்டியதே இல்லை. சித்தம் சிவமாக்கி,
செய்தனவே தவம்.
அவ்வளோதான், மந்திரம் முடிஞ்சது. சித்தம் சிவ சித்தம் சிவமாயிட்டுனா அவங்க என்ன செஞ்சாலும் தவம், அவ்வளோதான்.
அப்புறம் அரணடி அறநெறிக்கில் அன்பர் செய்யும் பாவம் புண்ணியம்.
பாவமும் புண்ணியமாகும். அது சித்தியாரில் வருது இல்லை?
அது
ஆ, அறநடிக்கு அன்பிலார் செய்யும் புண்ணியம் பாவமாகும், அவ்வளவுதான். அதை எடுத்து சொல்லிட்டா முடிஞ்சு. அதுக்கு பக்கம் பக்கமாக பேசிகிட்டு இருக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. சித்தம் அவருக்கு சிவமானதுனால அவர் செய்கின்ற செயல்களெல்லாம் தவமாகிவிட்டது. சித்தியாரில் செய்தது எனக்கு, இவனுக்கு செய்தது அப்படின்னு வரி உண்டு. அதை எப்படி பொருள் கொள்வானா, இவனுக்கு செய்தது எனக்கு செய்ததும் பார். அது எப்படின்னா, சிவமாம் தன்மை பெற்றவருடைய செயல்களெல்லாம் இறைவன் செயலாகும். சிவமாம் தன்மை பெற்றவருக்கு பிறர் செய்யும் செயல்களையெல்லாம் இறைவன் தனக்கு செய்ததாக ஏற்றுக்கொள்கிறார். ஆமாம், அது ரொம்ப முக்கியம். தனக்கு செய்ததாக ஏற்றுக்கொள்ளுகிறார், அது ரொம்ப முக்கியம். ஏற்றுக்கொண்டு பல மடங்காக பயனை கொடுக்கிறார். அடுத்தால் ஒரு பெரிய ஆபத்து இருக்குது. அந்த அவர் நன்மையை செய்திருந்தால் நன்மை பல மடங்காக வரும்,
தீமை செய்த தீமை
பல மடங்காக வரும். அது வந்து சித்தா சித்தியாரில் இருக்குது. தீமை செய்தால் தீமை பல மடங்காக வரும்.
நேரடி இறைவனுக்கே செய்கிற மாதிரியே.
ஆமாம், இறைவனுக்கே செய்கிற மாதிரி ஆயிரும். அது சிவ அபராதத்தில் போய் முடிஞ்சிடும்.
சொல்லுதும்பாங்கல்ல, அது அதே மாதிரி தான். என்ன சொன்னார்?
பல மடங்கு
அதாவது தந்தைக்கு எதிரான செயல், பிராமணருக்கு எதிரான செயல் இருந்தாலும் சிவ சிவன் சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் என்பதனால் இது இறைவன் அவருக்கு வந்து சண்டீசர் பதத்தை கொடுத்தார். சண்டீசர் பதத்தை கொடுத்தார். இதை நாம் இப்படி கூட பார்க்கலாம். சண்டீசர் வந்து பிரபஞ்ச சுத்தியில் இருந்தார், அவங்க அப்பா எதில் இல்லை.
ஆ பிரபஞ்ச சுத்தி
அப்படி பல பார்வைகள் இருக்குது. சண்டீசர் பிரபஞ்ச சுத்தியில் இருந்ததுனால அவருக்கு சுற்றுப்புறங்கள் ஒன்றும் தெரியலை. பிரபஞ்ச சுத்தியில் இல்லாதவர்கள் என்ன செய்வாங்க, என்ன ஆவார்கள்? ரெண்டு பேர் அதில் வர்றாங்கல்ல. பிரபஞ்ச சுத்தியில் இருக்கிறவங்க என்ன ஆவார்கள், என்ன செய்வார்கள்ங்கிறத அழகாக இந்த மந்திரத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம். மந்திரத்தை வைத்து நாம் புரிந்து கொள்வதற்கு ஒரு வழியாகிறதா இது. அந்த அளவில் நம்ம அதை எடுத்துக்கிட்டாலே போதும். சண்டீச நாயனாரை நம்ம பிரபஞ்ச சுத்தி அடைந்தவராக பார்க்கணும். அவங்க அப்பாவை எப்படி பார்க்கணும்?
சுத்தி அடையாளம்.
அடையாதவரும். தீதில்லை மானி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர்தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோ மதிமறந்தோர் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்களலே நினைந்து அடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறில் நாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். நல்லா இருக்குது, ஆனந்தம் வருதுங்க, அழகான இடம். உரை பார்க்கலாம். நல்ல பெண்களே, தற்பெருமை தொலைய பெற்றோம். என்ன சுத்தி
ம் பிரபஞ்ச சுத்தி சொல்லு.
முடிஞ்சது, அவ்வளோதான். பிரபஞ்ச சுத்தி சொல்லிட்டாரு. தற்பெருமை தொலைய பெற்றோம், தன்முனைப்பை விட்டோம்.
ம்
இறைவன் அடியார்களே ஆகிய நாம் தேவர் வணங்கும் சிவனை வணங்குவோம். அழகனாகிய சிவனுடைய பெரிய சிலம்பணிந்த திருவடிகளை நினைப்போம். ஆனந்த நடனம் செய்பவனது அருளை பெற்றால் நாமும் பேரின்ப நிலையை அடைவோம். குறிப்புரை: மானம் செருக்கு, மதி பசுபோதம், ஆன்மபோதம், தன்முனைப்பு எல்லாம் ஒன்று தான்.
தென்னன் பாண்டியனாகிய இறைவன். வானம் தேவர்களை குறித்தது. இறைவன் ஆனந்தம் தர ஆடுவது போல நாமும் அவன் வசமாய் ஆனந்த கூத்தாடுவோம். தற்பெருமையை நாம் விட்டோம், தன் முனைப்பை விட்டோம் என்று சொன்னால் அது எது வரைக்கும் வரும்? ஆன்ம தரிசனத்தையும் கடந்துரும். தத்துவ சுத்தி அடைந்த நிலை ஆன்ம தரிசன நிலை. ஆன்ம தரிசன நிலையில் சிவரூபமும் சேர்ந்து வரும். சிவரூபத்தில் உயிரும் இறைவனும் கலப்பதில்லை. ஆனால் தனக்கு யார் உதவுறது தெரியும். இறைவன் உதவுவது அந்த உயிருக்கு தெரியும். இறைவன் உதவுவது அந்த உயிருக்கு தெரியும், உதவுவது தெரியும். இறைவன் உதவுகிறான்ங்கிறது தெரியும் போதே நம்ம என்ன செய்ய முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துடும். ஐந்து தொழில் செய்ய முடியாதுங்கிற முடிவுக்கு வந்துடும்.
செய்ய முடியாது.
அதாவது ஆன்ம ரூபத்தை கிராஸ் பண்ணிடும். ஆன்ம ரூபத்தை கிராஸ் பண்ணிடும். இந்த இடத்துல ஆன்ம சுத்தியையும் சேர்த்து பார்க்கணும். அடுத்து ஆன்ம சுத்திக்கு போயிடும். ஆன்ம சுத்தியோட ரெண்டு சிவ காரியங்கள் பார்க்கணும். என்னதெல்லாம்? சிவ தரிசனம் நிகழும்.
சிவ சிவயோகம்.
சிவயோகம்
அதைத்தான் இங்கே எல்லாம் சொல்லி முடிச்சிட்டார். சிவ தரிசனம் நிகழும், அதை தான் இறைவன் நடனமாடுறதுன்ட்டார.
ம்.
சிவ யோகமும் நிகழும். அடுத்ததுக்கும் போகலாம். எதுக்கும் போகலாம்?
சிவபோகம் ஆன்ம லாபம்
ஆன்ம சிவபோகத்துக்கும் போயிடலாம். ஆன்ம லாபம் என்று சொல்லப்படுகின்ற சிவபோகத்துக்கும் போயிடலாம். அப்போ இதுக்கு சிவபோகம்னு தானே தலைப்பு கொடுக்கணும்னு கேட்க வேண்டியதில்லை. இந்த பதிகம் முழுவதும் சுத்தியை தான் முதன்மை. அதனால எடுத்த உடனே பாருங்கள், மானம் அழிந்தோம் மதி மறந்தோர், பார்த்தீங்களா என்று ஆரம்பிக்கிறார்.
ம்.
ஆரம்பிக்கும் போதே அந்த இதில் தான் ஆரம்பிக்கிறாரு. ஆனால் அந்த தத்துவ அந்த பிரபஞ்ச சுத்தி உறுதியாக எதில் கொண்டு விட்டுறோம்?
ஆனந்த
அதாவது ரொம்ப சிம்பிள் சார், நம்ம தூத்துக்குடியில் பேசுனது தான். தத்துவ சுத்தி வரும்போது பசு ஞானம் பாச ஞானம் போயிடும்.
ஆன்ம பத்ஞானம்
ஆன்ம சுத்தி வரும்போது பசு ஞானம் போயிடும். அதுக்கு பிறகு என்ன ஞானம் வந்துடும்?
பதிஞானம்.
பதிஞானம்.
பதிஞானம் வந்துடும். வரும்போது பேரின்ப நிலைக்கு அது வந்து சிவபோகத்துக்கு போயிடும். இவ்வளோதான் விஷயம், ரகசியமே இவ்வளவுதான். சிவபோகத்துக்கு போயிடும். அந்த நிலையை தான் இங்கே சொல்கிறாரு. சிவபோகத்துக்கு ஆன்மா போகும்னாலும் பேசிக் வந்து தத்துவ சுத்தி தானே.
ம்.
ஆமாங்க.
அதனால் அந்த தத்துவ சுத்தியை வலியுறுத்துறதுக்குன்னே ஒரு பதிகத்தை மாணிக்க வாசகர் அருளியிருக்கிறார். இந்த பதிகத்தில் அதுக்குன்னே அழி அருளியிருப்பதை நாம் பார்க்கிறோம்.
திருவாசகத்தில் என்ன ஒரு சின்ன வேலை, திருவாசகத்தை மட்டும் அந்த அளவில் நிறைவு பண்ணிட்டு அடுத்து ஒரு வேலை பார்க்கலாம். சிவாய நம, குருவே போற்றி. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய் என்று நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.